இந்த சோழ நாட்டில் இருக்கும் இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருக்கும் இந்த சொத்துக்களை எப்படி சூறையாடப்பட்டது? இந்த கோவிலின் நிலை நமக்கு இப்பொழுது கிடைக்கும் வரை யார் யாரெல்லாம் இந்த கோவிலை ஆண்டார்கள்? எப்படி பார்த்துக் கொண்டார்கள்? இந்த கால வெள்ளத்தில் இந்த கோவில் என்னென்ன எல்லாம் கண்டது என்பதையும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். சோழர்களின் ஆட்சிக்குப் பிறகு பழி தீர்க்க வந்த பாண்டிய மன்னர்களாலும் தஞ்சை நகருக்கு பெருத்த சேதம் ஏற்பட்டது. ஆனால் அப்பொழுதும் பெரிய கோவில் தனது கம்பீரத்தை இழக்காமல் தலை நிமிர்ந்து நின்றது. சோழ மன்னர்களுக்கும் பாண்டிய மன்னர்களுக்கும் இடையே தீராத பகை பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. 1202ஆம் ஆண்டு தஞ்சையை ஆண்ட மூன்றாம் குலோத்துங்கன் பெரும் படையுடன் மதுரைக்குச் சென்று அங்கு இருந்த மன்னர் குலசேகர பாண்டியனை எதிர்த்துப் போரிட்டார். அந்த போரில் வெற்றி பெற்ற குலோத்துங்கன் மதுரை நகரையும் அரண்மனையையும் தரைமட்டம் ஆக்கினார். அது மட்டுமில்லாமல் பாண்டியனின் குழு மண்டபத்தில் அமர்ந்து சோழ பாண்டியன் என்று தனக்கு பட்டாபிஷேகம் செய்து கொண்டார். அத்தோடு நிற்காமல் தரைமட்டமாக்கிய மதுரை நகரில் கழுதையைக் கொண்டு ஏர் உழுது அவமானப்படுத்தினார். இதற்கு பழிவாங்க பாண்டியர்கள் காத்திருந்தார்கள். அதற்கான நேரமும் வந்தது. 1219ஆம் ஆண்டு மதுரையில் இருந்து தஞ்சைக்கு படையெடுத்து வந்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் படைகள் தஞ்சை மன்னர் மூன்றாம் ராஜராஜனை தோற்கடித்து தங்கள் பகையை தீர்த்து கொள்ளும் வகையில் தஞ்சை மன்னர்களின் முக்கிய நகரங்களான உறையூர், தஞ்சை ஆகியவற்றை தீ வைத்துக் கொளுத்தினார்கள். தரைமட்டமாக்கப்பட்ட தஞ்சை நகரை அதேபோல் கழுதையைக் கொண்டு ஏர் உழுதார்கள். தஞ்சை ஆயிரத்தளின் மண்டபத்தில் மன்னர் மாறவர்மன் முன் அமர்ந்து கொண்டு சோழ நாடு கொண்டருளிய சுந்தர தேவர் என்று தனக்குத்தானே பட்டாபிஷேகம் செய்து கொண்டார். இதுபோன்ற படையெடுப்பால் தஞ்சை நகருக்கும் அரண்மனைக்கும் தான் சேதம் ஏற்பட்டதே தவிர தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. காரணம், படையெடுத்து வந்த பாண்டிய மன்னர்களின் நோக்கம் பழி தீர்ப்பது என்பதற்காகத்தான் இருந்ததே தவிர கொள்ளை அடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் வெறியாட்டம் போடவில்லை. ஏனென்றால் ஒரு தமிழனின் படைப்பை இன்னொரு தமிழன் அழிக்க நினைக்கவில்லை. அதனால் தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்குள் அவன் நுழையவில்லை. ஆனால் பாண்டியர்களுக்கு பின் தஞ்சைக்கு வந்த முகலாய படைகளும் ஆங்கிலேயன் மற்றும் பிரெஞ்சு படைகளும் தஞ்சையில் குவிந்து கிடந்த செல்வத்தை அள்ளிச் செல்வதில் மட்டுமே ஆர்வமாக இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பெரிய கோவிலில் ஏகப்பட்ட சேதத்தை ஏற்படுத்தியும் சென்றுவிட்டார்கள். அந்நிய மன்னர்களால் தஞ்சை பெருவுடையார் கோவில் சந்தித்த சோதனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த கொள்ளை அழகு கொள்ளை போனது 216 அடி உயர கோவில் விமானம் முழுவதுமாக இருந்த தங்க தகடுகளையும் பல பொன்னையும் பொருளையும் கவர்ந்து கொண்டு சென்று விட்டார்கள்.
மூவேந்தர்கள் ஆன சேர சோழ பாண்டியர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு அனைவரும் அழிந்து ஆங்காங்கே குறுநில மன்னர்களின் ஆட்சியில் தமிழகம் வலிமை குன்றி இருந்த பொழுது தமிழகத்தில் கொட்டை கிடக்கும் செல்வ வளங்கள் பற்றிய செய்தி அந்நிய மன்னர்களின் காதுகளை எட்டியது. 14ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் டெல்லியில் அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சி நடைபெற்றது. அவனுடைய கழுகு கண் தமிழகத்தை பார்த்தது. குறிப்பாக அனைத்து கோவில்களையும் பார்த்தது. ஏனென்றால் தமிழர்கள் தன்னுடைய பொன்னையும் பொருளையும் கோவில்தான் வைத்திருப்பார்கள் என்று அவர்கள் நம்பினார்கள். ஆகஸ்ட் அதனை அறிந்து கொண்ட அலாவுதீன் கில்ஜி 1310ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தனது தளபதி மாலிக் காபூர் தமிழகத்தின் மீது போர் தொடுக்க சொன்னார். செல்வ செழிப்பாக இருந்த சோழர் பூமியை கொள்ளை அடிக்க வேண்டும் என்பதுதான் மாலிக் கபூரின் ஒரே நோக்கமாக இருந்தது. அந்த காலத்தில் கோவில்கள்தான் நாட்டின் கருவூலம் போல செயல்பட்டன. கோவில்களில் இருக்கும் சிலைகளுக்கு ஏராளமான நகைகள் அணிவிக்கப்பட்டு இருந்தன. அந்த நகைகள் அனைத்தும் பொன்னாலும் வைரங்களாக நவரத்தின கற்களாலும் ஜொலிக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமில்லாமல் பல சிலைகளுக்கு அடியில் விலை மதிப்பற்ற பல நவமணிகளில் வைத்திருப்பார்கள். இந்த தகவலை எல்லாம் தெரிந்து கொண்ட மாலிக் கபூர் அனைத்து கோவில்கள் மீதும் படையெடுத்தான். குறிப்பாக தஞ்சை பெருவுடையார் கோவிலின் மீது தனது குறிக்கோளை செலுத்தினான். இவனின் தாக்குதலால் திருச்சியில் இருந்த பல பகுதிகளும் பல கோவில்களும் பெரும் சேதத்திற்கு உள்ளாகின. அது மட்டுமில்லாமல் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருந்த பல பொற்குவியல்களை சூறையாடிச் சென்றான். டெல்லி அரசன் அலாவுதீன் கில்ஜியின் அரசவை கவிஞராக இருந்த அமீர் குஸ்தி என்பவர் அவருடைய குறிப்பில் தஞ்சையில் இருந்து மாலிக் காபூர் கொள்ளையடித்த பொருட்களின் விவரங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதன் மூலம் 250 யானைகளும் ஏராளமான தங்கமும் நகைகளும் வைரங்களும் நவரத்தின கற்களையும் மாலிக் காபூர் படைகளுக்கு கிடைத்தன. அவை அனைத்தையும் நம் நாட்டுக்கு அவர் கொண்டு வந்தார் என்று அவர் பட்டியல் போட்டு தனது குறிப்பில் குறித்து வைத்திருக்கிறார். ஆகஸ்ட் அவருடைய அந்த தாக்குதலில்தான் தஞ்சை கோவில் விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த தங்க தகடுகள் அனைத்தும் கொள்ளை அடிக்கப்பட்டு இருக்க வேண்டும். பல நகைகளை அவர்கள் கொள்ளையடித்த போது அங்கிருந்த சிலைகளையும் அவர்கள் சின்னாபின்னம் ஆக்கினார்கள். ஆனால் அவர்களால் கோவிலுக்குள் இருந்த மிகப்பெரிய அந்த சிவலிங்கத்தை அகற்ற முடியவில்லை. அதற்கு அவர்களுக்கு சக்தியும் கிடைக்கவில்லை. அதனால் அதை மட்டும் அவர்கள் எதுவும் செய்யாமல் சென்றுவிட்டார்கள். இவர்களின் தாக்குதல் நடந்து முடிந்த 8வது ஆண்டில் மீண்டும் நம் தஞ்சை பெருவுடையார் கோவில் மேலும் ஒரு சூறையாடல் ஆளாக்கப்பட்டது.
1318ஆம் ஆண்டு டெல்லியில் இருந்து கிறிஸ்துவின் தலைமையில் மேலும் ஒரு படை தஞ்சையை சுரண்ட வந்தது. அந்த படைகள் மாலிக்காபூர் விட்டுச் சென்ற எஞ்சிய செல்வங்களையும் கொள்ளை அடித்துச் சென்றன. இந்த இரண்டு படையெடுப்புகளால் தஞ்சை பெரிய கோவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்களும் சேதமடைந்தன. இந்த சூறையாடல்தான் அன்றைய தமிழர்கள் கோவில்களின் சிலைகளை தாங்களே அகற்றி பூமிக்குள் புதைத்தும் வைத்தார்கள். அந்த சிலைகள்தான் இன்று ஏதாவது ஒரு ஊரில் வீடு கட்டும் போதோ அல்லது ஏரி குளங்களை தூர்வாரும் போது பல சிலைகள் கிடைப்பதற்கான காரணம். பின்னர் தஞ்சையில் மராட்டியர்கள் ஆட்சி உதயமானது. 1758 இல் பிரதாப சிம்மன் மன்னராக இருந்தார். அப்போது பிரெஞ்சு படைகள் தஞ்சையை முற்றுகையிட்டு பீரங்கிகளால் தாக்குதல் நடத்தியது. இதனால் தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு பலத்த சேதம் உண்டானது. 1771 மற்றும் 1773 ஆண்டுகளில் ஆங்கிலேய படைகள் தஞ்சை தாக்கின. மேற்கண்ட தாக்குதல்கள் எல்லாம் பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேய படைகள் தஞ்சை பெரிய கோவில் வளாகத்தை தங்களது படைகளையும் போர் கருவிகளையும் நிறுத்தி வைக்கும் இடமாகத்தான் பார்த்தார்கள். அதற்காகத்தான் பயன்படுத்தினார்கள். அப்பொழுது அங்கு தங்கியிருந்த படை வீரர்களாலும் கோவில் சிலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டன. படை வீரர்களின் இருப்பிடமாக தஞ்சை பெரிய கோவிலின் அந்த திருச்சுற்று மாளிகை பகுதி அன்று விளங்கியது. அதற்கு பல ஆதாரங்களையும் இன்றும் நீங்கள் அங்கு பார்க்கலாம். அங்கு இருக்கும் சிலைகளிலும் அங்கு இருக்கும் சுவர்களிலும் ஆயுதப்படை இருந்ததாகவும் வீரர்கள் தங்குவதற்காக அவர்கள் பயிற்சிக்காகவும் பல குறியீடுகளை இவர்களை சந்தித்திருப்பார்கள். இவற்றையெல்லாம் விட 19வது நூற்றாண்டில்தான் தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய சேதம் ஏற்பட இருந்தது. அது இந்த கோவில் இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் பண்ணியிருக்கும். அப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் கல்லணையைப் போல காவிரியின் கொள்ளிடத்தில் ஒரு அணை கட்ட திட்டமிட்டிருந்தார்கள். அதற்கு பெரிய பெரிய கற்கள் தேவைப்பட்டன. ஆனால் அவர்களால் அந்த கற்களை எல்லாம் தேட முடியவில்லை. அதை கொண்டு வர அவர்களால் முடியவில்லை. அதனால் தஞ்சை பெருவுடையார் கோவிலின் விமானத்தை தகர்த்து அதில் உள்ள பாறைகளை எடுத்து காவேரியின் குறுக்கில் கொள்ளிடத்தில் அணையை கட்ட திட்டமிட்டார்கள். ஆனால் விதி வேறு விதமாக விளையாடியது. அவர்களின் எண்ணத்தில் அந்த சிவனின் பார்வை பட்டது. அது அனைத்தும் சுக்குநூறாகி ஆகிவிட்டது. அந்த நாசகார திட்டம் நடைபெறாமலே கைவிடப்பட்டது. ஒருவேளை அது நடந்திருந்தால் இன்று நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோவில் இன்று நம்மோடு இல்லாமல் போயிருக்கும். சென்ற வருடம் பிப்ரவரி 2025ஆம் தேதி அன்று தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு குடமுழுக்கு தேதி அறிவிக்கப்பட்டது. ஆனால் அரசு நிதி ஒதுக்க தாமதமானது. இதனால் குடமுழுக்கு பணிகளும் பொறுமையாகத்தான் நடைபெற்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த போதுதான் ராஜராஜனின் அந்த ஒரு வரி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது.
கொடுத்தார் கொடுத்தனவும் என்ற வரி எப்படி இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை ராஜராஜ சோழனும் அவருடைய அக்கா குந்தவையும் அவருடைய தேவியாரும் அன்றைய சிறு குறு மன்னர்களும் பொதுமக்களும் எவ்வாறு கொடுத்து உதவினார்கள், அதுபோல அந்த குடமுழக்கிலும் ஒரு பணியை ஏற்றுக்கொண்டார்கள். ஒருவர் கொடிமரம், ஒருவர் பூஜைக்கான செலவு, கலசத்திற்கு முலாம் பூசும் தங்கத்தின் அளவு, அபிஷேகப் பொருட்கள், தடுப்பு அமைப்பதற்கான நிதி என கடும் போட்டியுடன் எப்படி ராஜராஜ சோழன் காலத்தில் மக்களால் இந்த கோவில் கட்டப்பட்டது, அதுபோல மக்களால் போதும் போதும் என்று நிர்வாகம் சொல்லும் அளவிற்கு நிதியால் நிரப்பி தமிழனின் இந்த அறியாத அடையாளத்திற்கு உதவி செய்து அந்த குடமுழுக்கு விழாவை நடத்தி வைத்தார்கள். கொடுப்பார் கொடுத்த நதியிலேயே குடமுழுக்கும் நடைபெற்று முடிந்தது. இது நம்முடைய அடையாளம், இது நம்முடைய வளமை, இது நம்முடைய வீரம் என்று பெருமையாக மட்டும் சொல்லாமல் தேவைப்படும் பொழுது அங்கு முன் நின்று அதை நடத்தியும் காட்டியிருக்கிறான் நம் தமிழன். இவ்வாறு ஆயிரமாயிரம் அதிசயங்களையும் பிரம்மாண்டங்களை தன்னுள்ளே அடக்கிய நம் தஞ்சை பெருவுடையார் கோவிலின் வரலாற்றை தெரிந்து கொள்வது நம்முடைய ஒவ்வொரு தமிழரின் கடமை.